ராஜ்யசபாவில் நடந்த விவாதத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர் அதை எதிர்த்து பேசவில்லை. இந்த நேரத்தில் இது தேவையில்லை என்று சொன்னார்களே தவிர இந்த சட்டம் ஜனநாயகத்துக்கு விரோதமானது என்று சொல்லவில்லை. தேர்தல் ஆணையம் எப்போதுமே தன்னிச்சையாக தான் செயல்படும் என்று பேசியுள்ளார்கள். அவர்கள் அப்போதும் பாஜகவிற்கு அடிபணிந்து அந்த கருத்தை சொல்லி அந்த சட்டம் நிறைவேறுவதற்கு உறுதுணையாக இருந்தார்கள். அந்த சட்டத்தினுடைய விளைவாக பாஜக தேர்ந்தெடுப்பவர்கள் தேர்தல் ஆணையாளராக நியமிக்கப்படுகிறார்கள். அப்படி நியமிக்கப்பட்ட தேர்தல் ஆணையம் இன்றைக்கு மக்களுடைய வாக்குரிமையை பறிக்கும் வகையில் இந்த SIR நடத்துகிறார்கள். தேர்தல் ஆணையம் ஒரு நிலையான பட்டியலை, முழுமையான பட்டியலை, நேர்மையான பட்டியலை தயாரிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எண்ணம். இப்போது நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அஸ்ஸாமில் SIR கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த SIRல கணக்கீட்டு படிவத்தை பூர்த்தி செய்து தர வேண்டாம், தேர்தல் ஆணையாளர் அந்த அலுவலர்களே எல்லாத்தையும் அவர்கள் பூர்த்தி செய்து கொள்வார்கள், கணக்கீட்டு படிவத்தை வாக்காளர்கள் பூர்த்தி செய்ய வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டுக்கும் அசாமுக்கும் அப்படி என்ன பெரிய வித்தியாசம்? இந்த 12 மாநிலங்களுக்கும் அசாமுக்கும் ஏன் நீங்கள் வித்தியாசம் காட்டுறீங்க? இதுதான் எங்களுடைய கேள்வி. பூர்த்தி செய்யாமல் விட்டுவிட்டால் மக்களுடைய வாக்குகள் பாதிக்கப்படும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே பாஜகவினரும் அதிமுகவும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேல் சொல்லப்படும் குற்றச்சாட்டுகள் அனைத்தும் பொய்யானவை, மக்களை திசை திருப்பக்கூடிய வகையிலே இருக்கின்றன. எப்போதுமே ஒரு முழுமையான நேர்மையான வாக்காளர் பட்டியல் வேண்டும் என்பதைத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் வலியுறுத்தி வந்திருக்கிறது, நீதிமன்றத்திற்கும் சென்றிருக்கிறது. முறையற்ற முறையில் செய்யக்கூடிய இந்த SIR தான் திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.